கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் narayaneeyam Dasakam இருபத்தி மூன்று. தசகம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று, ஆறாவது பாகவத ஸ்கந்த சாரம். ஸ்ரீமன் narayaneeyam Dasakam இருபத்தி மூன்று. சித்திரகேதுவின் சரித்திரம். தக்ஷன் மற்றும் சித்திரகேதுவின் கதை. இந்த அத்தியாயத்தில் தக்ஷன், சித்திரகேது மற்றும் மருத்துகளின் கதை கூறப்பட்டுள்ளது. ஹோ பகவானே, பிரச்சேதஸ்களின் புத்திரனும் தக்ஷ பிரஜாபதியைக் காட்டிலும் வேறாகியவனுமாகிய தக்ஷன் என பிரசித்தி பெற்றவன் தன் சிருஷ்டியை பெருக்க விரும்பியவனாய் தங்களை ஆராதித்தான். அப்பொழுது எட்டு கைகளுடன் விளங்குபவராய் தாங்கள் அவன் முன் தோன்றினீர்கள் அல்லவா? அந்த தக்ஷனுக்கு பிரஜா சிருஷ்டி உண்டாகட்டும் என்கின்ற வரத்தையும் பஞ்சஜனனுடைய பெண்ணாகிய அசிக்னி என்ற பத்தினியையும் அவனுக்கு கொடுத்தீர்கள் அல்லவா? ஹோ ஈசா, அவருடைய பிள்ளைகளும் முதலில் பதினாயிரம் பேர்களும் பிறகு ஆயிரம் பேர்களும் ஸ்ரீ நாரதருடைய உபதேசத்தால் மோட்ச மார்க்கத்தை அடைந்தார்கள். அந்த தக்ஷன் நாரத முனிக்கு ஒரே இடத்தில் இருப்பவர் அல்லாது போகும்படி சாபம் கொடுத்தார். ஆனால் பக்தர்களில் சிறந்தவரான நாரத ரிஷியும் அந்த சாபத்தையும் அனுக்கிரகமாகவே எண்ணிக்கொண்டார். அதன் பின்னர் அந்த தக்ஷன் தன் அறுபது பெண்களின் மூலம் வம்சத்தை பெருக்க நினைத்தான். அவனுடைய பெண் வயிற்று பேரன் விஸ்வரூபன். அவன் தங்களுடைய ஸ்தோத்திரமான நாராயண கவச்சத்தை இந்திரனுக்கு பெற்றுத் தந்தான். தேவாசுர யுத்தத்தில் இந்திரனை வெற்றி பெறச் செய்தான். ஹோ தேவா, தங்களின் சக்தியானது எல்லாவற்றையும் எல்லாரையும் வெல்லக்கூடியதல்லவா? முன்னொரு காலத்தில் சூரசேன தேசத்தில் சித்திரகேது என்ற ஒரு அரசன் புத்திரனை விரும்பியவனாக இருந்தான் அல்லவா? ஆங்கீரச முனிவரின் ஆசையால் ஒரு ஆண் மகனையும் அடைந்தான். அந்த குழந்தையை அரசனின் மற்ற மனைவியர்கள் கொன்றுவிட்டனர். தங்களுடைய மாயையால் அரசனும் மயங்கினான். அதன் பின்னர் கருணையுள்ள நாரதர் அந்நிலையில் ஆங்கீரஸ் மகரிஷியுடன் கூட அந்த அரசனிடம் வந்து அவன் புத்திரனுடைய ஜீவாத்மாவை காண்பித்து கொடுத்தார்கள். அப்பொழுது நான் யாருடைய பிள்ளை என்று அவனுடைய வாக்கினால் அந்த அரசனுடைய மயக்கத்தை களைந்து அந்த அரசனை தங்களை ஆராதிக்கும் வழியில் நியமித்தார். பிறகு அந்த அரசனும் ஸ்ரீ நாரதரிடமிருந்து ஸ்தோத்திரத்தையும் மந்திரத்தையும் அடைந்து ஆதிசேஷ ரூபியான தங்களுடைய பிரீத்திக்காகவே தவம் புரிந்து ஏழு நாட்களில் வித்யாதர்களுக்கு அதிபதியாயிருக்கும் தன்மையை அடைந்தும் மழுங்காத தீவிர புத்தியை உடையவனாய் தங்களை சேவித்துக் கொண்டே இருந்தான்.
தாமரை தண்டு போல் வெளுத்ததும் ஆயிரம் தலைகளை உடையதும் ஸ்தோத்திரம் செய்கின்ற சித்து கணங்களால் சூழப்பட்டதுமான ரூபத்துடன் சீக்கிரமாகவே ஆவிர்பவித்து ஸ்தோத்திரங்களால் சந்தோஷம் அடைந்தவராய் ஆத்ம தத்துவத்தை உபதேசித்து அனுக்கிரகம் செய்து மறைந்தீர்களல்லவா? அதன் பிறகு தங்கள் பக்த சிரோன்மணியான அவனும் தங்களுடைய குணகணங்களை வித்யாதர ஸ்ரீகளை கொண்டு மிக அழகாக கானம் செய்வித்துக் கொண்டு விஷயங்களில் அதிக பற்றில்லாதவனாகவும் மனம் சந்தோஷம் அடைந்தவனாகவும் லட்சக்கணக்கான வருஷங்கள் உலகில் தன் இஷ்டப்படி சஞ்சரித்தான். அரசனுக்கு விஷயப்பற்று விலக வேண்டி தாங்கள் அவனை கைலாச மலைக்குச் செல்ல ஆணையிட்டீர்கள். அங்கு மகான்கள் புடைசூழ சிவபெருமான் பார்வதி தேவியை தன் மடியில் வைத்திருப்பதை பார்த்த சித்திரகேது கேலி செய்தான். அதனால் பார்வதி தேவியால் சபிக்கப்பட்டான். அதனால் பயப்படாமல், சாபத்தை பற்றி கவலைப்படாமல், சாபத்தில் இருந்து விடுதலையும் வேண்டாமல் விருத்தாசுரன் என்ற அசுர பிறவியை அடைந்தான். இந்திரனுடன் போர் புரிந்தான். அப்போது தங்களுடைய பக்தியால் ஆத்ம தத்துவங்களை எதிரிக்கு கூறி அவனுடைய அஞ்ஞானத்தையும் விலக்கினான். பிறகு தங்கள் இருப்பிடமான வைகுண்டத்தை அடைந்தான். ஆச்சரியம்! அசுரர்களின் தாயான திதி இந்திரனை கொல்ல முயன்ற போதிலும் பும்சவன விரதத்தால் தங்களை சேவித்ததால் தன் விருப்பத்திற்கு மாறாக இந்திரனுக்கு சிநேகிதர்களான அந்த மருத்துகளை அடைந்தாள். தங்களுடைய சேவை கெட்ட எண்ணமுடையவர்கள் விஷயத்திலும் கூட சுபத்தை கொடுப்பதாகவே இருக்கின்றது.
ஹோ குருவாயூரப்பா,
அப்படிப்பட்ட தாங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும்.
ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தன.